மாத்திரே நமக. ஸ்ரீ மகா கணபதியே நமக. நமோ வாராகி. வாராகி அன்னையை எவ்வாறு வழிபட வேண்டும்? வாராகி அன்னையை வழிபடுவது மிக எளிது. முதலில் வாராகி அன்னையை வழிபட நம் மனதில் தூய்மையான பக்தியும் தூய்மையான எண்ணமும் தூய்மையான அன்பும் யாருக்கும் எந்த ஒரு கெடுதல் நினைக்காத மனம் இருந்தாலே வாராகி அன்னை நமக்காக ஓடோடி வருவாள். வாராகி அன்னையை வழிபட அவரவர்கள் வீட்டிற்கு அருகாமை அமைந்துள்ள வாராகி அன்னையின் திருக்கோவில் சென்று வாராகி அன்னையை மனமுருகி வழிபடலாம். இல்லாத பட்சத்தில் அவர்களின் ஊரில் உள்ள சிவன் மற்றும் அம்மன் ஆலயங்களுக்கு சென்று அங்குள்ள அம்மனை வாராகி தேவியாக பாவித்து வழிபடலாம். முடியாதவர்கள் தன் வீட்டில் பூஜை அறையில் சிறிய மண் தீபம் ஏற்றி அந்த மண் தீபத்தை வாராகி அன்னையாகவே பாவித்து வழிபடலாம். வாராகி அன்னைக்கு பிடித்த பூக்கள் செவ்வரளி, செந்தாமரை, சங்குப்பூ, செம்பருத்தி போன்ற பூக்கள் வாராகி அன்னைக்கு மிகவும் உகந்ததாகும். வாராகி அன்னைக்கு பிடித்த நெய்வேத்தியங்கள் கருப்பு உளுந்து வடை, பாயாசம், கிழங்கு வகைகள், பீட்ரூட் அல்வா, சர்க்கரை பொங்கல், தயிர் சாதம் போன்ற நெய்வேத்தியங்கள் அன்னைக்கு மிகவும் உகந்ததாகும். வாராகி அன்னையின் அருள் பெற அம்பிகையின் பாடலான வாராகி மாலை முப்பத்தி இரண்டு பாடலையும் தினம்தோறும் பாராயணம் செய்து வந்தால் வாராகி அன்னையின் அருளை எளிதாக பெறலாம்.